அரச பண்ணிட்டேன்.
எவ்வளவு கொடுத்தாரு?
1100 ரூபா.
வாங்கின காசெல்லாம் இப்ப எவ்வளவு என்னது?
நாக்காட்டம். ஐயோ மைக் பவன்
அண்ணே கொஞ்சம் எடுத்து வச்சு உடனே எடுத்து வைக்கலாம்ல. டேய் நான் சொன்னதை கரெக்டாக நிரூபிச்சிட்டானாமா?
பேசாம நக்கரை தூக்கி சுடு சுடணும்.
டேய் இது கரண்ட் மிஷினாம்டா. அதான் சொல்றது கேட்டியா? இது கரண்ட் மிஷினாமா, வாயை வச்சா செத்து போயிருவியாமா?
பெரிய நீ சிலுக்கு சுமிதா.
டே முத்து, வெள்ளச்சாமி பையன் வருவியான், வந்து கணக்கு கேட்பியான்.
என்ன வருவேன் வரட்டு நக்கி இன்னைக்கு வரட்டு நக்கி.
நக்கியா? டேய் அவன் என்ன கேட்டா?
ஒன்னு நக்கு சரி ஒன்னே ஒன்னே சொல்லு.
நீ வந்து நக்கு. கூப்பிடு வெள்ளச்சாமிய.
மிஸ்டர் ஒயிட் பிராய்லர் வந்துரு.
வாங்கடா, வாடா, இங்க வாடா. இங்க
எல்லாம் கூட்டு புண்ணாக்கு அடிக்கிறேன்.
3 நாள் ஆச்சு.
ஐயா ஃபர்ஸ்ட் இவரை எழுப்பி விடுங்க.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
அவர் எழுப்பாட விட்டு போயிறார் படிச்சு.
சீரக சம்பா வெள்ளை பூண்டு கிலோ 10 ரூபா. ஐயா அம்மா
நண்பா வாடா.
ஓய் வந்துட்டேன்.
3 நாள் ஆச்சு. எங்க போனீங்க?
அறுபடை திருப்பத்தூர் ஊருக்கு போயிருப்பேன்.
எதுக்கு போன? இங்க போனா எங்க போடா சுங்க. அங்க ஓடிட. அப்புறம் எங்கடா வந்தீங்க? ஏன்டா அப்புறம் வந்தீங்க?
என்ன ஏன்டா வெள்ளச்சாமி போட்ட?
அருப்பு கொடுத்திருப்பதற்கு எதுக்கு போனேன்?
ஊருக்கு போனேன்.
ஏன்
என்ன அது யாருன்னு அது?
ஏன்டா
என்ன மாமா ஏன் குண்டி தான் அடி வாங்க நீ ஏத்தான் எந்திரிக்கிற?
நான் கேட்ட சொல்றேன்,
போடா சுங்க
நான் கேட்ட சொல்றேன். வாடா இங்க, வாடா இங்க.
டேய் டேய் வெள்ளச்சாமி வந்து என்ன சொன்ன?
சுங்க சுப்பிரமணி.
இதுக்கு மேல என்ன சொன்ன? டேய் நீ ஒரு ஆம்பளையாடா? அப்ப ஐயோ ஐயோ அவன் கேட்டாங்க, அப்படி அவன் கேட்டாங்க, அவன் கேட்டான்.
அப்படி பாத்தியா? பாத்தியாடா? பாக்குறியா? வாடா இங்க. டேய் சொரி, டேய் சொரி, டேய் சொரி. அவனை கூட்டி வாடா. அவனை விடாத. சப்பன விட உனக்கு சப்பன செவ்வியலுப்பா.
ஐயா நான் நாடகம் பார்க்க வந்த ஆளுயா.
அவனை தூக்கிட்டு வாடா, தூக்கிட்டு வாடா, தூக்கிட்டு வாடா, தூக்கிட்டு வாடா, தூக்கிட்டு வாடா. டேய் அடா கொடார பிள்ளை இல்ல,
நீ போடா.
அது ஒட்டு வச்சிடுறா.
நீ போடா.
அது கூட 1200 ரூபா சம்பளம். ஆயா
அவன் என்ன குண்டியா புழுது பண்ணாடா. அவனை சொன்னாங்க கருப்பையா கருப்பையா நிக்கிற சைஸா பாரு. ஒண்ணு சொல்லுவேனா ஓக்கமுக்கு இந்த தண்டிடா. அவனை சொல்லுடா, அவனை சொன்னாங்க வர நிக்கிறான் பாரு சைஸ்.
டேய், உன்ட சாட்டையை கொடுத்து நீ ஒரு ஆம்பளைன்னு உன்னை வெளியே விட்டு போயிட்டு கூட்டி வாடான்னா. டேய்
ஐயா
பொறுமையா வாடாப்பா சாமி, உன்னை மாடு பிடிக்கலாம் கூப்பிடல, இங்கே வா. நீ வந்துரு, நான் கொடுக்க மாட்டேன்.
கைக்குடியா வடுக்குதியா?
ஏண்டா ஓண்ட கொடுத்து நான் பழி ஒத்துக்கவா?
எங்க கிடைச்சி உனக்கு இந்த நேரத்துல? குருநாதர். டேய்
அந்த அந்த ஆயா ஈக்க பாத்திரத்தை இப்போ சாத்த போதும் நீ வாங்க போற. ஆ
டேய் முத்துராசு, வெள்ளச்சாமி சாராயம் வச்சிருக்கியாமா? ம், அங்க பாரு, வாடா, வந்து என்கிட்ட முடக்கு முடக்குன்னு வாங்கி குடி வா. அட சாராயத்தடா.
பாக்கெட்டில் இருக்க வாடா. டே முடிச்சுடா.
டேய் கடைசி இன்னும் 3 சொட்டு தான் பாக்கி இருக்கு. வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமாடா? வாடா
அதை குடிச்சா கூட ஊற்றி வராது வா. குடிச்சிட்டு வந்துட்டேன். ஆமா,
வாடா, இங்க உப்புச்சரா கலந்து வச்சிருக்கேன் வா. டே நீ வாடா, பாடுறா.
அவன் சபல பிள்ளை, சபல பிள்ளை, சபல பிள்ளை, சபல பிள்ளை.
டேய் உனக்காக ஒரு பாட்டு பாடுறா, நடந்து வா. ஆ வா.
இது ஏன்டா விட போட்டு படுத்துற?
ஏ சாமா காலனி ஐயா
அது எஜமாட்டா.
மாத்திட்டாங்களா? அட வந்து தொலைடா வாடா.
டேய் டேய் உயிலா எடுத்து பண்ண வாடா.
டேய் லைவ் ஓடிட்டு இருக்கடா வாடா. ஏ சாமா காலடி மண்ணு என்ன எஜமான் காலடி மண்ணே.
எஜமா
ஐயோ பாட்டே மறந்துருச்சுடா. என்னடா
ஸ்லோ மோஷன் இல்லையா?
ஐயோ
அப்போ எடிட் பண்ணிக்க, நீங்க வாங்க. டேய் பாருடா, வரமாட்டே பாப்பா.
அவன் தானே சுலோ மசாலா பாட சொன்னியா?
சரி, நீ பாடு, நீ பாடு. நீ தான் நல்லா இருக்க, பாடு.
அட உன்னை பாடையில தூக்க நன்னு மாப்பிள்ள பாட்டுமா? வேணாமா வேணாமா?
நல்ல பாட்டா வர்றா.
இல்லடா, நீ எங்க இருந்து வரணும்னு தூக்கிட்டு தானே வரணும்.
தூக்கிட்டு என்ன செலவுங்க போனே.
டேய், ஒயிலாடுறது போகணும். ஆட்டம் பாட்டாம 1000 ஒரு காசு. வா.
பாட்டா போவா.
அதை ஏன்டா வாடா போட்டுருக்க? நீ வாடா இங்க.
அது கொஞ்சம் அழகா இருக்கு.
நண்பா போலாமா? இல்ல, முதல்ல ஒயிலாடுறது போகணும். அதை போடுறதுக்கு முதல்ல ஒயிலாட்டம் போலாம்ல?
போலாம் போலாமே.
எல்லாம் வரிசைக்கு வாங்க.
ஏ வரிசைக்கு வாங்கடா. சாண்டை குடிக்கு.
சாண்டடிஸ்டா.
நம்ம ஆளுல கூப்பிடுறாங்க. அடிக்க
என் மையம் இப்படி தாண்டா சொல்லி தந்தேன்.
நம்ம
அடிச்சுட்டு கிடக்கிறவெல்லாம் வாங்கடா. மரண அறிவிப்பு
ஆ
வருகை அறிவிப்பு.
வருகை அறிவிப்பு.
நல்ல பொண்ணு,
பி பி வரதராமன் எங்க இருந்தாலும் பி.
நல்ல பொன்னம்பட்டியை சேர்ந்த சடையமையன் SP Sarathkumar அவர்கள்.
ஆமா ஆமா, தாதனூரை சேர்ந்த சிகாமணி மகன் எஸ்கே சேர்ந்த
எல்லாம் வந்துட்டாங்க. வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி வாங்கள்.
இருப்பாங்க. கொட்டையை மாத்திக்கிட்டு கட்டையை மாத்திக்கிட்டு
என் சாலை உன்னை காணப்படா.
வெள்ளச்சாமி ஆடும் துணியை பாத்தியா?
போதும்டா, அடுக்கடா. டேய், முதல்ல புள்ளியா சொல்லி, புள்ளியா சொல்லி,
இங்கே பிள்ளையாரே மாதிரிதான் கிடக்குது.
அப்புறம் சொல்றேன். நீ போடுறா.
அந்த அங்கே எப்போ மாதம் ஒரு மணி நேரம் ஆக்குவாங்க.
நண்பா, என் அப்பையும் செத்ததுக்கு அப்புறம் நல்ல மனுஷன் போயிட்டேன்.
போயிட்டேன்.
ஆட்டத்தை நீ தான் சொல்லி கொடுத்த.
அவர் போயிட்டாருன்னா போல நினைக்கிறியா?
இருக்கிறடா, நீ தானே ஆரம்பிக்கணும்.
ஆ ஆ ஏம்மா, நம்ம ஊர் ஒயிலாட்டம் இன்னைக்கு ஆடுறோம்.
தொடு போலாம்.
இன்னைக்கு ஒயிலாட்டம் ஒயிலாட்டம். ஒயிலாட்டமையா? ஏ ஆடுறீங்க ஒயிலாட்டம். பாடுவோம் பாடுவோம் பாடுவோம். அட பொட்டு வச்ச தங்க தானே பாடுவோம்னே பொருணே,
ஹலோ ஹலோ.
பாடுவோம்னே கொஞ்சம் பொருணே.
சிலம்பாட்ட ஆடையில் ஆடுவோம் நண்பா,
புரியல இது சரியா? என்ன என்ன
பாடுவோம் நண்பா.
இல்லப்பா பாடுவோம்ப்பா, பொறுப்பா பாடுவோம்னு சொல்லிட்டோம். பாடுவோம்ட்டா பாடுவோம்.
அட இடியா இரியா, கொஞ்சம் இரியா, அவசரப்படாது.
கொஞ்சம் நீ தான் பொறுக்கணும். தலைவருங்கிறவர் பொறுமையை தான் பார்க்கணும்.
ஆட்டம் பாட்டத்தெல்லாம் நான் பாட முடியும்.
பொறுமையா இருந்தா தான் நாட்டை ஆள முடியும். எனக்கு எரிச்சலா வருது. ஹலோ ஹலோ. வந்து வந்தி நாயகாரே, இதுக்கு மட்டும் சொல்லு. ஐயா முருக சரஸ்வதியே, அப்படி கந்தனுக்கு முன்பிறந்த ஐயா கணபதியே முன்னடவா.
இருங்கய்யா, இப்ப நம்ம செத்தாடா போயிட்டான்.
ஓய்னு உள்ள போயிருத்தியா?
எதுக்குடா மாலை எடுத்துட்டு வர்ற?
எல்லாம் ஒரு கணக்கு
தங்க தேரோடும்
அரோகரா
சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடும் அங்கே சீதான மதுரையிலே செந்தூர்படி வேலன் அழைராடோ.
தேரோடும் அங்கே சீரான பழனியிலே செந்தூர் வடி வேலன் வருவானோ.
தேரோடும் அந்த சீரான மதுரையிலே செந்தூர் வடிவேலன் வருவான.
ஏண்டா டேய், அவர் ஒயிலாட்ட வாத்தியாரா?
ஒயிலாட்ட வாத்தியார் மயிறு புடுங்க தூங்குறாரு.
எழுப்பி
இரு
நல்லா உட்காரியா?
இப்ப ஆடுறதுக்கு ஆடணும்.
ஏ தனிநானும் தனினும் தனிநானே
ஏ தனே நானும் தனேனோ தனே நானும்
இல்ல கைதர் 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 கைதர். ஆமா
தனினோ தனிநானே.
ஓடு தனே நானும் தனேனோ தனே நானும்
தனி நானும் தனி தனி நானோ
ஓடு தன்னாதினாதினம் தானே நன்னா. ஏ தன்னானி நாதினம் தன்னை நானே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ
ஆட போயா.
தேரோடும்
கைதர் கைதர் உற்சாகப்படுத்த பாவம்
புறார்கள் கொண்டாடு ஒயிலாட்டு.
தங்க தேரோடும் அந்த சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
கைதர்.
தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடு ஒயிலா.
தக தேரோடும் அந்த சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
இந்த ஆட்டம் அவர் சொல்லி கொடுத்த ஆட்டம் தான்.
இன்னும் ரெண்டு பேரும் எங்கடா? டேய் புண்டா,
அவங்க இதெல்லாம் தெரியாது இல்ல, பிள்ளை பக்கம் போயிட்டான்டா.
அங்க பால அபிஷேகம் பழனி.
ஐயா அந்த பல்லபிஷேகம் பழனியிலே பங்கிட்டு தருமா ஒரு மலை.
பாலபிஷேகம் பழனி மேல பங்குனி தெரு ஓடும் மலை. ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஆ.
ஐயா இவங்க உதைக்கிறாங்கப்பா,
ஓரமாயிரா
நீங்க ஓரமாயிடுறா.
மாப்பிள்ள. ஊரார்கள் பாடவே இல்லை.
இந்த ஊரார்கள் எங்களெல்லாம் உமுருகா என்று சொல்.
தூக்கு தூக்கு தூக்கு, ஆள தூக்கு, ஆள தூக்கு.
என்ன பண்ண? என்ன பண்ண?
இவ்வளவு செலவு பண்ணி நான் நம்ம நாடத்தை கூப்பிட்டு உங்களை என்ன கேட்டாங்க?
என்ன
என்ன கேட்டா?
ஓ முருகாடா,
நல்லா இழுத்து சொல்றா.
அவனுக்கு காது கேட்கிறாடா.
பயப்படுறேன், பயப்படாத.
ஊரார்கள் இங்கு ஓமருகா என்று சொல்லி கோஷமிட்டு வருவார்கள் பல கோடி.
ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி உச்சரிச்சு வருவார்கள் பல கோடி. ஆஹா.
அட பெரியவன் எதுக்குடா கூப்பிடுறீங்க?
வா இந்த வா. ஐயோ உனக்கு
நம்ம கூட்டத்துல ஒரு குண்டாட காணாம்.
அது அது 3 மாசம் டெலிவரி டைமேடா.
குண்டா செத்துட்டானா நண்பா?
ஐயா? ஆ
ஒயிலாட்டம் ஆடிட்டான்.
எல்லாத்துக்கும் தொப்புள்
அடுத்து கோலாட்டம்.
கோலாட்டம் ஐயா
எங்கடா கோலு? எனக்கு ரெண்டு.
உங்களுக்கு ரெண்டும் தெரியுங்க எனக்கு.
என் சிஷ்ய பிள்ளை எனக்கு சொல்லித்தாங்கடா, சொல்லித்தாங்கடா.
இங்க வாடா
மறுபடியும்
ஐயா. இப்ப என்ன பண்ணணும்?
கோலம்
போட்டாயா காலில் போட்டு.
உன் ஆசை மாதிரி முடிஞ்சுச்சா தம்பி? நான் இத்தனை வருஷம் பட்ட பாடம் நீ காப்பாத்துற.
டேய் எனக்கு ரோல்டா.
இந்த உனக்கு கோலு நல்லா காட்டு, நான் பாப்பனா.
ஏய் ஏங்கள பாத்தியா? இது என்ன போடு?
மங்கம்மா சாலே மாளம் மேலே.
அவங்க அம்மா சேலை கோட்டி மேல கோட்டி மேல கோட்டி மேல.
அட நாதாரி பேல, மங்கம்மா சாலை மலை மேலடா.
ஏங்க ஏங்க நேற்று பார்த்தங்க கொடி இதுல காஞ்சிச்சு
மங்கம்மால பாத்துருக்கிறியா?
பார்த்துருக்கனா கேரளாவில்.
வரலாறே இருக்குடா. அட சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்குத்தா சிங்காரமா கோல் அடிப்போம். சோக்கு சோக்குத்தா.
ஏ சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான் சிங்காரமா கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான்.
அட வண்ண வண்ண கோல் எடுத்து சோக்கு சோக்குத்தா வடிவான கோல் அடிப்போம். சோக்கு சோக்குத்தா.
அட அட 3 வாசம் அறப்போத நாயே. டேய்
வெள்ளச்சாமி, நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்ன?
என்னை எப்படி குண்டி அடிச்சியோ அதே உனக்கு குண்டி அடிக்கணும்.
சே டேய் பின்னாடி அடிச்சேன்னு சொல்றா.
அதான் நானும் சொன்னேன்.
அடே அடுத்த கும்பராஜ்
நீதானா? நீதானா? டேய் இப்படி ஓடிட்டு இருந்தா எப்படி அடிப்பியே?
என்னங்க? அவன் தான் ஒண்ணு.
ஓடாம அடிக்கடா.
சரி.
அட ஒட்டாந்த திரங்கடசி நாடகம்மா யாரலேடி 9 நாளும் பழனி மண்டகம்மா.
ஏய் ஒட்டாஞ்சத்திர கடைசி நாடகமா போய் 9 நாளும் பழனி மண்டபமா.
ஏய்
ஹா ஹா
வெள்ளச்சாமி கையடிச்சா, வெள்ளச்சாமி கையடிச்சா, வெள்ளச்சாமி
ஐயா பண்ணி வெதறது,
ஐயா.
ஏன்டா கீழே வச்சுட்டு அடிக்கிறியா?
பண்ணி உதறது.
ஏ தகமாலே, வெள்ளச்சாமி கையடிச்சாயா?
பாத்தியாடா என்னைய பார்த்து எந்த வார்த்தை சொல்ற பாத்தியா? உண்டேன்.
ஏயா என்ன?
ஏன்டா டேய் ஹிஸ்டரி எடுத்து பாடுறா குருட்டு மேல.
ஓ நான் என்ன சொன்னேன்?
என்னடா சொன்ன?
வெள்ளச்சாமி கையடிச்சா தான் சொன்னேன்.
அண்ணே இப்படி சொல்ல எவனாச்சும் போட்டு தர்றேன்.
ஆ இங்க வா.
கையில கையில அடித்து விட்டான். போ.
கையில தெரியாம அடிச்சு விட்டேன்.
ஆமாங்க ஐயா.
இவன் குறிக்க வர்றாட்டா
டேய் நீ ஏன்டா குறுக்க குறுக்க வர?
அடிச்சுக்காம ஆடுகடா. அட வர போறோம் ஏற்படுச்சி வரக சம்பா பயிர வச்சு வயபாக்க போற புள்ள மயங்குரண்டி ஒன்ன எண்ணி.
வரப்போறோம் ஏறி பிடிச்சு கருத்த சம்பா பயிர வச்சு களவாக்க போற புள்ள கலங்குரண்டி மனசுக்குள்ள.
ஆனா மாவிளக்கு.
ஓமனமான கோல வாங்கியாடு எது கூட வர்ற?
என்ன என் சிஷ்ய பிள்ளை அண்ணனை கோவம் இது வருது.
டேய் ஒண்ணு எங்களை ஆட விட சொல்லு, இல்லைன்னா அவனை மட்டும் தனியாக ஆட சொல்லு.
சரியா
யோ என் மேல தோசை இல்லையா?
நீ ஒரு ஆள் சுத்தத்தாண்ட இடம் சரியா இருக்கு, நான் எங்கடா விளையாடுறது?
சரி மறுபடியும் பண்ணேன், மறுபடியும் பண்ண. இப்ப ஆடுவோம் அதே ஆட்டத்தை ஆட்டம்.
அட கரையோரம் ஏற்படுச்சி கருக சம்பா பயிர வச்சு கைய பார்க்க போற புள்ள மயங்குரண்டி ஒன்ன எண்ணி.
தோரா ஏறி பிடிச்சு கருத்த சம்பா பயிர வச்சு ஏ களவாக்க போற புள்ள கலங்குரண்டி மனசுக்குள்ள.
வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி, அவன் பிரசவம் ஆயிட்டியா?
என்னடா என்னடா வெறி பிடிச்ச மட்டும் அடிக்கிறீங்க? டேய் நான் உங்களோட ஆடத்துக்குள்ள சாமி. டேய் இந்த ஆட்டம் போதும்டா.
இந்த ஆட்டம் எனக்கு புடுக்கல.
இன்னைக்கு தை மாதம் 3ஆம் தேதி உறங்காமட்டி வஞ்ச விரட்டு.
3ஆம் தேதி
புல்லுவட்டி.
ஆ போலாமா? டேய் கொம்ப பிடிக்கிறமேடா, போதையில போகணும்.
அண்ணே உன் கையை ரெண்டு கையை கூட எப்படி கொம்பு எப்படி கொம்பு பிடிச்சது?
ஆ ஏண்டா அட பீத்த பையில புறப்பட போகல. உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வம் மடா.
அரோகரா. உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வமாடா.
ஜல்லிக்கட்டு
மாடுபடி வீரனடா மயிலக்காலே சூரனடா.
ஏய் மாடுபுடி வீரனடா.
மாடுபடி வீரனடா மயில கால சூரனடா.
ஆஹா உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வமாடா.
உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வமாடா.
மாடுபுடி வீரனடா மயிலக்கால சூரனடா.
மாடுபடி வீரனடா மயில கால சூரனடா.
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்காமலே செல்வம் மடா.
உறங்கமாட்டி ஜல்லிக்கட்டு நம்ம உறங்காமலே செல்வமாடா.
ஆஹா மாடுபோடி வீரனடா நம்ம மயிலக்காலே சூரனடா. புத்தி உறங்காமட்டிக்கு வந்துட்டோம்.
அண்ணா வந்துட்டான்.
மாடு பிடிக்க போத வேணும்னே போத போட காசு வச்சிருக்கிறியா?
உங்களை விட்டா எனக்கு கெதிமதி வேற இல்லை.
யாரோ ஒரு எலிச்சா பையன் சிக்காமலே போயிருவேன்.
இந்த ஒருத்தன் சிக்கனே அவனு இப்போ தர மாட்டேங்கிறியா?
டேய் என் பகுதியெல்லாம் இறங்கிருச்சு. பின்னாடி அந்த போட்டு கரவை காட்டுக்குள்ள இருந்து கஞ்சா வாடை வந்துகிட்டு இருக்குது.
பெக்காடி லெமனா போட்டோம்.
ஆமா போறேன், போதை கூட வர்றேன். நீனும் கொண்டு முன்னாடி போங்க.
எனக்கு கொஞ்சம் வச்சிரு
எந்த மாட்டில் அதிக பணம் கட்டுறாங்கன்னு பாரு.
பாக்குறேன்.
டேய் ஜக்கம்பட்டிக்காரன்ற பேர் எடுக்கணும்.
ஓய் இன்னையோட கிழிக்கிறேன்டா.
கிழிக்கிறியா?
பேரை எடுத்து ஏட்டில் எடுத்துட்டு வரோம். 100 ரூபா காசு தர்றாக. சீரக்கா என்னக்கா
அருமை அன்பு உள்ளம் சேகர் அருமை நண்பருடைய சகோதரிமாகிய ஆரோக்கிய நெஞ்சம் படைத்த அன்பளிப்பாக 101 செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்பு குடும்பத்தார்களுக்கு என்னுடைய சார்பாக, எங்களது கலை குடும்பத்தை சார்பாக நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கட்டே.
எனக்காக அன்பளிப்பு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு வீட்டில் போய் தூங்கி கொண்டு இருக்கும் அக்காவுக்கு நன்றி.
சரி குண்டா
ஆமா, என்ன குண்டம் குண்டம் சொல்ற?
ஏண்டா? ஆமா குண்டாந்தே.
இனிமே குண்டம் சொல்ல முடியாது.
ஏன் மூதேவி?
நான் செக்ஸ் மாத்திரை சாப்பிட்றேன்.
அது ஸ்டெப்சில்ஸு.
பேரை மாத்திட்டாங்களா?
ஆமா நீங்க முன்னாடி போங்க, உங்களுக்கு பொட்டணம் வாங்கிட்டு வர்றேன்.
சரி,
புறப்படுறா.
செத்தாண்டா சிவனாண்டி. அம்மா மாடு ஆடி வரப்போது வழி விட்டு உட்காருங்கம்மா.